கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்தித்து உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே எண்ணாகமம் 17வது அதிகாரம் 8வது வசனத்தின் ஒரு பகுதி. இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது, அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, லேவி குடும்பத்தார் என்று ஒரு வார்த்தை. இஸ்ரவேல் கோத்திரங்களிலே லேவி கோத்திரம் மட்டுமே ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு கோத்திரம், ஒரு குடும்பம். ஆகவே இன்றைக்கு இந்த வசனம் நமக்கு எப்படி ஒத்து வருகிறது என்றால், நானும் நீங்களுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக உலக மக்களிடத்திலிருந்து நாம் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு மக்களாக காணப்படுகிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம். ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை என்னன்னா, இந்த வசனத்தின்படி நம்முடைய கோல் நிச்சயமாக துளிர்க்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஆரோனுடைய கோல் துளிர்த்திருந்ததை மோசே பார்க்கிறார். அன்பானவர்களே, நானும் நீங்களும் ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பொருளாதாரத்தில், வேலைகளில், தொழில்களில, எல்லா விதத்திலுமே நாளுக்கு நாள் துளிர்க்கிற அனுபவம் தான் நமக்கு தேவன் முன் குறித்தது. அது நிச்சயமாக துளிர் விடும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பூத்து பூ பூத்து பழங்களை, வாதுமை பழங்களை, கனிகளை கொடுக்கிற ஒரு நிலைதான் லேவி குடும்பத்தாரை குறித்து கர்த்தரின் திட்டமாக இருந்தது. இன்றைக்கு ஆவிக்குரிய விதங்களிலே நானும் நீங்களும் லேவிதான். நாமும் எப்படித்தான் இருப்போம்? வர வர என்ன செய்வோம்? துளிர் விடுவோம். பூ பூக்கும் நம்முடைய வாழ்க்கை, காய் கொடுக்கும், அது கனியாக மாறும், பூத்து குலுங்குங்க எல்லா விதத்திலுமே. ஆகவே இதுதானே தேவன் உங்களுக்கு எனக்கும் முன்குறித்த வாக்களித்த ஒரு வாழ்க்கை. ஆகவே தேவன் வாக்களித்த வாழ்க்கை அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். இன்றைக்கு எதிர்மறையாக நம்முடைய சூழல் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் நிராகரிப்போம். இது எனக்குரியது அல்ல என்று. நான் ஒரு சில காரியங்களை முயற்சி எடுத்து எடுத்து பார்க்கிறேன், தோற்று போறேன், பரவாயில்ல, இது இந்த கடைசி முயற்சியில் நான் சொல்லுங்க, இந்த முறை நான் வெற்றி அடைவேன். ஏனென்றால் தோல்வி எனக்குரியது அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்கான வெற்றிகளை சம்பாதித்து கொடுத்துட்டார். ஆகவே இனி வரக்கூடியதான நாட்களிலே நான் அதை விசுவாசிப்பதினால் நான் வெற்றி மேல் வெற்றி அடைவேன் என்று சொல்லுங்கள். தோல்வியை நிராகரியுங்கள், வியாதியை நிராகரியுங்கள், அவமானம், நிந்தை, கேவலம், கைவிடப்பட்ட சூழ்நிலையை நிராகரியுங்கள். இது எனக்குரியது அல்ல.
எனக்கானது என்ன? பூத்து குலுங்கிறது தான் எனக்கானது, காய் கொடுக்கிறது, கனி கொடுக்கிறது தான் எனக்கான வாழ்க்கை. இதை உரிமையாக எடுத்துக்கொள்ளுங்கள், வாய்விட்டு சொல்லுங்கள், வாழ்க்கை உங்களுக்கு அமையும். வார்த்தையில தான் நம்முடைய வாழ்க்கையே இருக்கிறது. ஆகவே அவிசுவாசமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இனி வரக்கூடியதான நாட்களில் நல்ல விசுவாசமான வார்த்தைகளை பயன்படுத்துவோம், வெற்றி அடைவோம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. லேவியாகிய பிரித்தெடுக்கப்பட்ட எங்களுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்த நல்வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் பூ பூத்து காய் ஆண்டவரே கனி கொடுத்து செழித்து ஓங்குகிற வாழ்க்கை எங்களுக்கு நீர் முன்குறித்திருக்கிறீர். இதுவே எங்களுக்கு நிஜம். ஆமாண்டவர், தோல்வி, நோய், வியாதி, வறுமை, அடிமைத்தன, பாவம், சாபம் இவையெல்லாம் எங்களுக்குரியது அல்ல. கர்த்தர் எங்களுக்கு முன்குறித்த வாழ்க்கைக்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறீர், உம்முடைய பிள்ளையாய் வைத்திருக்கிறீர். எல்லாருடைய வாழ்வும் வெற்றி சிறக்கட்டும். வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்களுக்கு பூ பூத்து காய் கனி கொடுக்கிற நல்வாழ்வை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். அதுவே தேவன் வைத்த வாழ்வு. நன்றி. ஏற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி அடையுங்கள்.